அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு திருமதி குஷ்பூ சுந்தர் அவர்கள் நாடாளுமன்ற congress எதிர்க்கட்சி தலைவர் இளந்தலைவர் rahul gandhi, வருங்கால பாரத பிரதமர் rahul gandhi யை பற்றி தவறாக பேசியுள்ளார். இந்துக்கள் எதிராக ராகுல் பேசினார் என்று ஒரு பொய்யான தகவலை rss சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற குஷ்பூ அவர்கள் இன்றைக்கு தவறான செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கின்றார். அதை ஒட்டி தான் நான் இன்றைக்கு பேசப் போகின்றேன். அது எனக்கு அடுத்ததாக நமது மாண்புமிகு தமிழக congress கமிட்டியின் தலைவர் தொடர்ந்து பேசுவார். குஷ்பூ அவர்கள் தொடர்ச்சியாக தவறான பொய்யான செய்திகளை தமிழக மக்களுக்கு கொடுத்து கொண்டு வருகிறார். சமீபத்தில் ரொம்ப நாளாகவே அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. தேர்தல் நடக்கும் பொழுது தமிழகத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு எதிராக பெண்களை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு செய்தியை சொன்னார். என்னவென்றால், தமிழக அரசாங்கம் பெண்களுக்கு, சாதாரண ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குகின்றார்கள். அந்த தொகையை வாங்குகின்ற பெண்கள் எல்லாம் பிச்சைக்காரிகள் என்று சொன்னவர் தான் இந்த குஷ்பூ. அந்த மகளிர் உரிமை தொகை வாங்குபவர்கள் யார் என்று பார்த்தீர்கள் என்றால் பெரும்பான்மையான இந்து குடும்பத்தை சார்ந்த இந்து பெண்கள். இந்து பெண்களை அவமரியாதையோடு பேசுகின்றவர் தான், அசிங்கமாக இழிவுபடுத்தி பேசுகின்றவர்கள் தான் குஷ்பூ அவர்கள். குஷ்பூ ஏற்கனவே இந்து கடவுளையும் இந்துக்களையும் எந்த அளவுக்கு அவம அவமரியாதை செய்தார் என்பது உங்கள் பத்திரிகையில் ஊடகங்கள் வந்த செய்தி. இந்து கடவுள் சிலையின் பக்கத்தில் செருப்பை அணிந்து கொண்டு கால் மேல் காலை போட்டுக்கொண்டு அந்த கால் அந்த சிலையின் மீது படுவது போன்று உட்கார்ந்து அமர்ந்து ஒட்டுமொத்த இந்துக்களின் உணர்வுகளை அவமானப்படுத்தியவர் தான் குஷ்பூ. இதற்கு மன்னிப்பு கூட கேட்காமல் அப்பொழுது மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்திய குஷ்பூ இன்றைக்கு இந்துக்களை தவறாக பேசினார் rahul gandhi என்ற ஒரு பொய்யான செய்தியை பரப்பி அந்த கும்பல், rss கும்பல், விஹெச்பி கும்பல், பஜ்ரங் தங்கள் கும்பல் அவர்களோடு இணைந்து கொண்டு மிக மோசமான தவறான செய்திகளை பரப்பி கொண்டு வருகிறார். அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இளந்தலைவர் rahul gandhi பேசும்பொழுது நானும் அங்கு இருந்தேன். தலைவர் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், இந்துக்கள் யாருமே வெறுப்பை பரப்புபவர்கள் கிடையாது, வன்முறை ஏவுபவர்கள் கிடையாது. இந்துக்கள் என்பவர்கள் அன்பை மட்டுமே செலுத்துபவர்கள், இந்து மதம் அதை மட்டுமே போதிக்கின்றது என்று சொன்னார். நான் மக்களிடம், இந்திய தேசத்து மக்களிடம் அன்பை மட்டுமே விதைக்கின்றேன், அன்பு மட்டுமே எனக்கு கிடைக்கின்றது என்று இளந்தலைவர் rahul gandhi சொன்னார். இந்து கடவுள் மட்டுமல்ல, இஸ்லாமியர் கடவுளாக இருக்கட்டும், கிறிஸ்துவ கடவுளாக இருக்கட்டும், ஜைன கடவுளாக இருக்கட்டும், எந்த கடவுளாக இருந்தாலும் அன்பை மட்டுமே அந்த மதங்கள் போதிக்கின்றது. ஆனால் இன்றைக்கு நாட்டில் நடக்கின்ற சம்பவங்கள் எல்லாம் பார்த்தால் வெறுப்பை மட்டுமே மோடி அவர்கள் விதைத்துக் கொண்டிருக்கின்றார். rss சித்தாந்தம் வெறுப்பை மட்டுமே மக்கள் உமிழ்ந்து கொண்டிருக்கிறது மக்கள் மீது என்று பேசினார். இதை மட்டுமே பேசாரே தவிர எந்த ஒரு தவறான வார்த்தை இந்துக்களை பற்றி பேசவில்லை.
ஏற்கனவே இன்றைக்கு குஷ்பூ அவர்கள் எதுக்கு பரிஞ்சு பேசிக் கொண்டிருக்கின்றார் என்று பார்த்தீர்கள் என்றால், இதே குஷ்பூ அவர்கள் இங்கு congress பேரியக்கத்தில் இருக்கும் பொழுது இந்த rss இந்துத்துவாவை எந்த அளவுக்கு மிக மோசமாக அர்ச்சனை செய்தார் என்பதை நீங்கள் ட்விட்டரில் சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ மோசமாக பேசியவர் தான் மோடி அவர்களை மோடி என்று அழைக்கக்கூடாது, அவர் ஊழல் மோடி என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னவர் தான் குஷ்பூ அவர்கள். இப்பொழுது திருந்தி போய் எப்படி இந்துக்களுக்காக பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. சமூக வலைதளத்தில் போனீங்கன்னா நிறைய கிடைக்கும். அக்கா குஷ்பூ அவர்கள் rss பற்றியும் பஜ்ரங் தளத்தை பற்றியும் விஹெச்பியை பற்றியும் அவர்கள் அவருடைய வன்முறைகள் எந்த அளவுக்கு rss சித்தாந்தம் இந்தியா நாடு இந்திய நாடு முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டு இந்து மக்களுக்கு எதிராகவே செயல்படுகிறார்கள் என்பதை பேசினார். குறிப்பாக தலித் மக்கள் மாட்டுக்கறி உண்றார்கள் என்ற காரணத்துக்காக இந்து தலித் குழந்தைகளை எந்த அளவுக்கு தோலை உரி உரித்து அவர்களை சித்திரவதை செய்து அடித்தார்கள் இந்த rss கும்பல் என்பதையும் அவர் rss கும்பலுக்கு எதிராக பேசியிருக்கின்றார். இப்படி அன்றைக்கு congress இயக்கத்தில் இருக்கும்போது பேசிய குஷ்பூ இன்றைக்கு அதெல்லாம் மறந்துவிட்டு இந்துக்கு எதற்கு எதிராக பேசுகிறார் rahul gandhi என்ற பொய்யான செய்தியை கட்டவிழ்த்து விடுகிறார். நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன் சகோதரி குஷ்பூ அவர்களை. சமீபத்தில் நீட் தேர்வில் மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்தது. நீட் தேர்வை எழுதுகின்ற குழந்தைகள் யாரு? இந்து குழந்தைகள் இல்லையா? எத்தனை லட்ச குழந்தைகளோட கனவுகளையும் அந்த குழந்தைகளின் தாய் தந்தையரின் கனவுகளையும் தகர்த்திருக்கிறது இந்த நீட் மிகப்பெரிய ஊழல். அதை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை அக்கா குஷ்பூ பேசினார்களா? இல்லை உத்தரப்பிரதேசத்தில் போன வாரத்தில் ஒரு சாமியாரை பார்க்க சென்ற இந்துக்கள், இந்து பெண், இந்து ஆண், இந்து குழந்தைகள் போய் அந்த சாமியாரை பார்க்க சென்ற போது ஸ்டாம்பேடு ஆகி நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி குஷ்பூ அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினாரா? அவங்களெல்லாம் இந்து கிடையாதா? ஏன் மணிப்பூரில் இரண்டு இந்து பெண்ணை நிர்வாணப்படுத்தி வீதியில் அழைத்து சென்ற இந்த rss கும்பலை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை குஷ்பூ அவர்கள் பேசினார்களா? இந்தியாவில் இந்துக்களுக்கு எதிராக நடக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றியோ கவலைப்படாத குஷ்பூ அவர்கள் எப்படியாவது தான் வந்து ஊடகத்தில் இருக்க வேண்டும். இளந்தலைவர் rahul gandhi இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக நாடு முழுவதும் பிரபலமாகவும் உலக அரங்கே திரும்பி பார்க்கின்ற ஒரு மாபெரும் தலைவனாக இன்று இருக்கின்றார். அவரை பற்றி பேசினால் நமக்கு ஏதாவது வந்து ஊடகத்தில் ஒரு பிரபலம் கிடைக்கும்னு நினச்சி அக்கா குஷ்பூ அவர்கள் பேசினால் பேசிக்கொள்ளட்டும். ஆனால் தனக்கென்று ஒரு கொள்கை, தனக்கென்ற ஒரு சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. கா congress என்ற congress கட்சிக்குள்ள ஒரு சித்தாந்த கொள்கை உள்ள ஒரு கட்சியிலிருந்து அப்படியே எதிர்மறையாக உள்ள சித்தாந்தம் உள்ள ஒரு கட்சிக்கு தன் சேலையை மாற்றிக்கொள்வது போல் படத்தில் தன் க கட்சியை மாற்றிக்கொண்டவர் தான் அக்கா குஷ்பூ அவர்கள். இங்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. congress கமிட்டியில் அவருக்கு தேர்தல் நிற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. bjp யிலேயாவது கிடைக்கும் என்று அங்கு சென்றிருக்கின்றார். congress இல் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றால் உழைக்கின்றவர்களுக்கு, சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து வருகின்றவர்களுக்கு, இந்த இந்திய தேசத்தை நேர்ப நேசிப்பவர்களுக்கு, இந்தியா ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று எண்ணத்தோடு இருக்கின்றவர்களுக்கு கட்டாயமாக வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக நான் பல்வேறு ஆண்டுகளாக இந்த பேரியக்கத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவள், மிகப்பெரிய அளவில் பொருளாதார எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத ஒரு பெண்மணி, நான் மிக மிக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவள். எனக்கு ஒரு வாய்ப்பை இளந்தலைவர் rahul gandhi யும் tamilnadu congress கமிட்டி தலைவரும் வழங்கினார்கள். அதே போன்று இளந்தலைவர் rahul gandhi, நீங்கள் ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைவாழ் பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். இருபத்தி ஏழு வயதான ஒரு மலைவாழ் பெண், பெண்ணுக்கும் பொருளாதார ரீதியான எந்த எந்த முன்னேற்றமும் கிடையாது, அவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படிப்பட்ட பெண்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுப்பவர் rahul gandhi அவர்கள். நீங்கள் இது பார்த்தீங்கன்னா கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ற பெண், அவங்களும் ஒரு மலைவாழ் பெண். சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு மக்களுக்காக சேவை செய்கின்ற எண்ணம் உள்ள congress சித்தாந்தத்தையும் இந்த தே தேசத்தின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் மத சார்பின்மையும் தூக்கி பிடிக்கின்ற பெண்களுக்கு மட்டுமே congress பேரியக்கத்தில் வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்காத kushboo அவர்கள் வேறு கட்சியில் போய் அங்கே ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு பதில் சொல்வது என்பது வீண். இந்த tamilnadu டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பெண்களும் தேர்தல் சமயத்தில் kushboo அவர்கள் பெண்களை பிச்சைக்காரி என்று சொன்ன பிறகு ஒட்டுமொத்த பெண்களும் சகோதரி kushboo அவர்களை வெறுக்கின்றார்கள். ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கேள்வி.
அமைதியான ஒரு சமூகத்துல குழப்பத்தையும் வெறுப்பையும் rahul gandhi உருவாக்குறாரு. அவருடைய உண்மையான முகம் விரைவில் வெளிப்படும்னு kushboo சொல்லியிருக்காங்க.
சமூகத்தில் அமைதியை சீர்குலைப்பவர் யார் என்பதை kushboo அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கார். rss இயக்கத்தை சார்ந்த மோகன் பகவத் அவர்கள், அன்னை தெரேசா அவர்கள் எதுக்காக சமூக சேவை செய்கிறாங்கன்னா மதமாற்றம் செய்வதற்காக சமூக சேவை செய்கிறார்கள் என்று மோகன் பகவத் சொல்லும் பொழுது kushboo அவர்கள் தெளிவாக அவர் பொய் பேசுகிறார், மதம் மாற்றவில்லை, நானே ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவள், நான் ஒரு இந்துவை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றேன், மோகன் பகவத்திற்கு மனநோய் பிடித்திருக்கிறது, அவருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால் இன்றைக்கு பாரத் ஜோடோ யாத்திரை, இந்திய ஒற்றுமை பயணத்தை இளந்தலைவர் rahul gandhi அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீரில் நடத்தி ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் மக்களின் நம்பிக்கையை பெற்றிருக்கின்றார். இளந்தலைவர் rahul gandhi சென்ற வீதிகள் தோறும் கிராமங்கள் தோறும் மக்கள் ஆரவாரத்தோடு அன்பை செலுத்தினார்களே ஒழிய எங்கும் கலவரத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் இன்றைக்கு யூபியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது பேர் இறந்து போயிருக்காங்க. விவசாய மூன்று விவசாய வேளாண் விரோத சட்டத்தை கொண்டு வந்து அதை எதிர்த்த விவசாயிகளை எழுநூறு பேர் இறந்து போயிருக்காங்க. அதில் ஒரு நாலு பேரை வந்து பாஜகவை சார்ந்த எம்எல்ஏ எப்படி ஜீப் ஏற்றி கொன்றார் என்பதை அத்தனை காட்சிகள் நம்ம பார்த்தோம். வன்முறையை யார் ஏவி விடுகிறார்கள் என்று முந்தானத்து கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, இளந்தலைவர் rahul gandhi குஜராத்தில் ஒரு congress பேரியக்கத்தின் கூட்டத்துக்கு சென்றபோது கூட congress அலுவலகத்தை வன்முறையை ஏவிவிட்டு congress அலுவலகத்தை தாக்கினார்கள். அதற்கு கூட இளந்தலைவர் rahul gandhi பெரிய அளவில் எந்த ஒரு வன்முறையை ஏவிவிடவில்லை, சொல்லவும் இல்லை கருத்து. ஆனால் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொன்னார் சொன்னார் நீங்கள் எங்கள் அலுவலகத்தை தாக்கலாம், ஆனால் நாங்கள் கூடிய விரைவில் குஜராத்தில் உங்கள் ஆட்சியை அகற்றுவோம் என்று உறுதியாக சொல்லி இருக்கிறார் அங்கு. ஸோ வன்முறையை ஏவி விடுபவர்கள், வன்முறையை விரும்புபவர்கள், rss சித்தாந்தம் ஒவ்வொரு பாஜகவின் உறுப்பினரின் ரத்தத்திலும் அந்த வன்முறை ஊறிக்கொண்டிருக்கின்றதே தவிர, congress பேரியக்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த தேசத்தை நேசிப்பவன், இந்த தேசம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டவன். அப்படிப்பட்டவனுக்கு வன்முறை என்றால் என்னவென்று தெரியாது. யாராவது ஒரு தலைவரோட நீங்கள் சொல்லுங்க, வன்முறையை ஏவிவிட்டு மிகப்பெரிய லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை எந்த மாநிலத்திலாவது congress இயக்கத்தை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள் என்று ஒரு நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாவது நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னால் பெரிய லிஸ்டே தர முடியும். rss இயக்கத்தை சார்ந்தவர்கள், விஹெச்பி இயக்கத்தை சார்ந்தவர்கள், பஜ்ரங் தள் இயக்கத்தை சார்ந்தவர்கள்லாம் எங்கெங்க மத ரீதியாக, சாதி ரீதியாக, மொழி ரீதியாக பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சமீபத்தில் நடந்த தேர்தலில் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு தேசத்தின் பிரதம மந்திரி எவ்வளவு மோசமாக இஸ்லாமிய சகோதரர்கள் உங்கள் உடைமைகளை எடுத்துக்கொள்வார்கள், உங்கள் சொத்துக்களை பறித்துக் கொள்வார்கள் என்று சமூக சமுதாயத்தில் மிகப்பெரிய கலவரம் ஏற்படுத்தும் விதமாக பேசியவரே மோடி அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது rahul gandhi இன் கேள்விகளை எதிர்கொள்ள முடியாமல், திராணி இல்லாமல் இன்றைக்கு பயந்து நடுங்கி அவர்கள் பொய் பிரச்சாரத்தை இளந்தலைவர் rahul gandhi மீது எடுத்து சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த இயக்கமும் இந்தியா கூட்டணியும் மிகப்பெரிய அளவில் இந்த மக்களுக்காக நாங்கள் பாடுபட போகின்றோம், போட போகின்றோம். நாடாளுமன்றத்தில் அடுத்த ஆட்சி இளந்தலைவர் rahul gandhi இந்த தேசத்தின் பிரதம மந்திரியாக வருவார். இந்த தேசத்து மக்களை பாசிச சர்வாதிகாரி சக்தியிடமிருந்து மீட்டெடுக்க போகின்றார்.
மேடம் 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 நீங்க சொன்னீங்க, நீங்க kushboo வந்து ஹத்ராஸ் இன்சிடென்ட் பத்தி எதுவும் கண்டம் பண்ணல நீங்க.
போதும்.
ஆனா அவங்க ஸ்ட்ராங்கா ட்வீட் போட்டிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. நத்திங் கால்டு காட் சென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்காங்க. அதாவது வந்து மூட நம்பிக்கைக்கு எதிராக ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க. அதாவது
மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசிய kushboo என்னை போன்ற ஒரு பிரஸ் மீட்டை வச்சு ஒரு சாமியார், இந்து சாமியாரை போய் பார்க்க போய் நூற்றி ஐம்பது பேர் போய் இறந்துட்டாங்க. நூற்றி ஐம்பது பேர் என்பது ஒரு தனி மனிதர் கிடையாது. நூற்றி ஐம்பது பேருக்கும் குடும்பம் இருந்திருக்கும். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்திருக்கலாம், மூணு பேர் இருந்திருக்கலாம். அத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க. அவர்களுக்காக ஒரு அனுதாபத்தை தெரிவித்து இது போன்ற விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் பேசியிருக்கணும்.
தொடர்ச்சியாக இது நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க யூபியில், அத்ராஸில். அதை பற்றி பேசலை ஒன்று. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பேசுறதுக்கு பதிலாக அதை க அந்த கருத்தை வந்து தெளிவாக வைக்கிறதுக்கு பதிலாக அது ஸ்ட்ராங்காக நீங்கள் பி நீங்கள் சார்ந்த bjp இயக்கத்தை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக rahul gandhi பற்றி பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம், நடுக்கம் இருக்குது. அங்கே ஏதாவது பேசிட்டா நமக்கு வருங்காலத்தில் சீட் கொடுக்க மாட்டாங்க, இல்லை நமக்கு ஏதாவது பதவி வராதுன்ற ஒரு பயம், அச்ச உணர்வு இருக்குது. நீங்கள் ஒரு மகளிர் ஆணையத்தோட தேசிய அளவிலான உறுப்பினர், நீங்கள் மணிப்பூர் இஷ்யூக்கு என்ன ரியாக்ஷன் காமிச்சிங்க? உங்கள் மனசாட்சிக்கே நான் விட்டுடுறேன். ஏன் உங்களோட கோயில் பக்தி, கடவுள் பக்தி எந்த அளவுக்கு இருக்குது நான் சொல்லட்டுமா? நான் பேர் சொல்ல விரும்பலை. உங்கள் கோயில் பக்தி, கடவுள் பக்திலாம் பூஜை அறையில் SEX வச்சுக்கிறதுல மட்டும்தான் இருக்குது. சமீபத்தில் bjp யில் இருந்த ஒரு நபர் என்ன பண்ணாருன்னு தெரியும். இதுதான் உங்களுக்கான கடவுள் மீதான பக்தி பாசம், இந்துக்கள் மீதான பக்தி பாசம். வேறு ஏதாவது பேசுங்க. சரி, நன்றி நன்றி. ஆ ஆ ஆ இப்போ வந்து நமது அருமைமிகு மாநில தலைவர் செல்லப்பெருந்தகை அவர்கள் வருகை தர இருக்கின்றார். சற்று நேரம் காத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சார், குஷ்பூ மேடம்
காப்பியே கொடுத்துரு.
கொடு கொடுங்க. அங்கே இன்னொன்று ஒன்று கொடுங்க.
இந்தா கொடுத்துருங்க, மூணுமே கொடுத்துருங்க.
இல்லை இல்லை அங்கே கொடுங்க. நான் கா என்னங்க சார்?